அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பத்தாவது சூத்திரத்தில் அடுத்த பிரிவு நமக்கு என்னத்தை விளக்குறார் மெய்கண்ட நாயனார் அப்படின்னா, பின்னிற்றல், இறைப்பணி நிற்றல் அப்படின்ற ரெண்டு விஷயத்த சொல்லுவார். பின்னிற்றல் அப்படின்னாவே தலைவனுக்கும் இறைவனுக்கும் பின்னாடி நிற்பது. பின்னாடி நிற்கிறதுக்கு பேர் தான் பின்னிற்றல். பின்னாடி நிற்கணும், அவ்வளோதான். அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, இப்போ ஒரு இருட்டான சாலை, இருட்டான சாலையில் ஒரு ஒத்தையடி பாதையில் நாம் பயணம் செய்யணும், பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து விளக்கோ தீப்பந்தமோ டார்ச் லைட்டோ ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு அவர் முன்னாடி போயிட்டுருக்கார் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு பின்னாடி போகணும். ஏன்னா அவருக்கு பின்னாடி போனாதான் வெளிச்சம் நமக்கு முன்னாடி போகும், நம்மளை வழி நடத்தும். நாம் இல்லை, நாம் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவரை தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நாம் இருட்டுக்குள்ளே போயிடுவோம், வெளிச்சம் நமக்கு முன்னாடி இருக்காது. இதே போல் இந்த எல்லாம் இறைவன் செயல் இறைவன் செயல் என்று இருந்து செய்யும் செயலில் நடக்கும் விஷயத்தில் நாம் பின்னாடி இருந்து போயிட்டே இருக்கணும். பின்னின்று தலைவனே முன்னிற்பவனாக அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை நான் செய்கிறேன் என்று இல்லாமல் எல்லாம் இறைவன் செய்கிறான் என்று இறைவன் பின்னாடி நிற்க வேண்டும். நான் தான் செய்கிறேன்னு இருக்கக்கூடாது, எல்லாம் அவன் செயல் என்று இருக்க வேண்டும் என்று பின்னிற்றலை பற்றி சொல்கிறார். இறைப்பணி நிற்றல் அப்படின்னா என்னன்னா, பின்னிற்றல் செய்ததுக்கப்புறம் இறைப்பணி நிற்றலை நாம் அடைகிறோம். இது முடிச்சதுக்கப்புறம் அதை அடையிறோம். எதனால் அப்படின்னா, நமக்கு வந்து எல்லாம் அவன் செயல் அப்படின்னாலும் ஆகாமிய வினை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வினை இந்த கற்காலத்தில் இப்போ நாம் பிரார்த்தத்தில் பிறந்திருந்தாலும், பிரார்த்த கர்மான்ற விஷயத்தில் நாம் பிறந்திருந்தாலும், நாம் ஏதாவது ஒரு நல்ல செயலை செஞ்சாலோ தீய செயலை செஞ்சாலோ நல்வினையோ தீவினையோ எல்லாம் இறைவன் செய்கிறார் என்று செய்தாலும் நமக்கு வினை ஏற்படக்கூடும். வினை ஏற்படக்கூடும். சில நேரத்தில் அந்த வினையோட தாக்கம் நம்மளை தாக்கக்கூடும். அப்போ இந்த கணக்கு யார் பேரில் வரும்? இப்போ சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் அது நமக்கல்ல என்ற பக்குவ நிலை இருந்தால் மட்டும்தான். இப்போ இந்த முதல்ல வந்து இந்த உடல் என்னுடையது இல்லை, ஏன்னா இந்த வினை ஏற்பட காரணம் இந்த உடல் தான். இந்த உடலில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு தத்துவங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களால் தான் வினை ஏற்படும். அது நல்வினையோ தீவினையோ. முதல்ல என் எது நடந்தாலும் அது நான் செய்யலைன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு, அடுத்து இது இந்த உடல் என்னுடையது இல்லை என்கின்ற ஒரு பக்குவ நிலைக்கு நாம் வர வேண்டும். பக்குவ நிலை எந்த நிலையில இருந்தாலும் இந்த பக்குவ நிலை நம்மை வழி நடத்தும். அது எப்படின்னா, ராமகிருஷ்ணருக்கு தான் நினைக்கிறேன், ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு கையில் ஒரு உபாதை வந்து கையில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது அவர் மயக்க ஊசிலாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை வந்து டாக்டர்கிட்ட கொடுத்துட்டு இந்த கையில் புக்கு படிச்சுக்கிட்டு இருந்ததா ஒரு வரலாறு இருக்குது. காரணம், அவர் இந்த உடல் எனதில்லை, இதில் நடக்கக்கூடிய விஷயம் எனக்கு இல்லைன்ற பக்குவ நிலை பெற்றவர் அவர். அந்த வலி அவரை தாக்கவே தாக்கலை. அதே போல் அதை தான் வந்து நடக்கிறது அனைத்தும் இறைவன் செயல். இறைவன் செயலில் நான் பின்னாடி நிற்கிறேன். அந்த பின்னாடி நிற்கிறதுல இறைப்பணி நிற்றல் என்பது இந்த உடல், இந்த வினை என்னால் ஆகுவது கிடையாது, இது என்னுடையது கிடையாது, இந்த உடல் என்னதோடு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த என்ன ஆகாமிய வினை வந்தாலும் அது எனக்கானது இல்லை என்ற ஒரு நிலை நிறுத்துவதற்குண்டான மனப்பக்குவம், ஒரு உள்கடந்த பக்குவத்தில் நாம் இருக்கணும். அது இல்லறத்தில் இருந்தாலும் சரி, துறவரத்தில் இருந்தாலும் சரி, இறைவன் செய்கின்றான் என்கின்ற ஒரு இறைப்பணி நிற்றல் பக்குவத்தில் நாம் இருக்கணும். இந்த நித்தியமான பொருள், பதி பசு பாசம் இதெல்லாம் நித்தியமான பொருள், அனாதி பொருள் எல்லாமே இருக்கும் தான். ஆனால் நாம் எல்லாம் அவன் செயல் என்றாலும் நாம் சிவமாக இருக்கணும். சிவமாக இருந்து சிவமாக மாறிவிட வேண்டும். இவ்வளவுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஆக முதல்ல நாம் இந்த ஞானத்தை முப்பொருள் மூன்று முற்பொருள் மூன்று விதமாக புரிந்து கொண்ட ஞானத்தினால் அதை நிலைநிறுத்தி நான் என்பதை அறுத்து, அப்புறம் இந்த வினை நம் உடலால் சேருகிறது, இந்த உடலையும் நம்மை விட்டு பிரித்து செய்வது அனைத்தையும் சிவமே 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 என்று சதா சிவகதியில் இருந்து சிவனடைய பிரார்த்திப்போமாக. நன்றி. சிவாய நமம். திருச்சிற்றம்பலம்.